2 நாளாக சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய போரே நடக்குது Jananayaganukkum Parasakthikkum. ஆக்சுவலாக வந்து இந்த ரெண்டு படமும் பொங்கலுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாச்சு. ஆனால் இது வரைக்கும் வந்து விஜய் ஃபேன்ஸும் sivakarthikeyan ஃபேன்ஸும் அந்த ஃபைட்டுன்ற மூடிக்கே போகலை, யாரும் அடிச்சிக்கவே இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் 2 நாளாக பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸும் sivakarthikeyan ஃபேன்ஸும் சோஷியல் மீடியாவில் அடிச்சுட்டு கிடக்குறாங்க, அப்படி உருண்டு புரண்டு கிடக்குறாங்க. என்ன காரணம்? Not only Vijay fans, sivakarthikeyan fans, எல்லா ஃபேன்ஸுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபைட்டே வந்து ஓடிட்டுருக்குது. ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 குரங்குகள் இருக்காங்களே, வடைபேச்சுன்னு பேசிகிட்டு இருக்கு 3 குரங்குகள். அந்த 3 குரங்குகள் தான் ஆக்சுவலாக வந்து இவனுங்க ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருந்தாங்க, ரசிகர்கள் சண்டைக்கு நாங்கள் காரணமா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு அதில் வந்து ஒரு 3 நிமிஷம் ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிருந்தான், உரையாற்றிருந்தான் bismi. ஓகேங்களா, நம்ம வந்து இப்படிலாம் பண்ணுறோம், அது வந்து ரசிகர்கள் வந்து தப்பாக எடுத்துக்கிறாங்க, நம்ம ஃபேன்ஸுக்குள்ள வந்து ஃபைட்டு உண்டாக்குறது நம்ம வந்து காரணமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆற்று ஆற்று சொற்பொழிவு ஆற்றிருந்தான். ஆனால் இவனுங்க எந்த அளவுக்கு எச்ச அப்படின்றது இந்த 2 நாளில் மக்கள் அனைவருக்கும் கன்ஃபார்ம் புரிஞ்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Parasakthiyum Jananayaganum வரப்போகுதுங்க. பொங்கல் வந்து கிட்ட நெருங்கிடுச்சு, இன்னும் வந்து ஒரு 20 டேஸ்க்குள்ளே தான் இருக்குன்றதால கிட்ட வரப்போகுது. இது வரைக்கும் வந்து ஒரு அந்த ஃபேன்ஸ் ஃபைட்டே வரல. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம பொழப்பு எப்படி ஓடுறது? அதாவது அந்த ஃபேன்ஸ் ஃபைட்டு இருந்தால் தானே நம்ம வந்து sivakarthikeyan போந்து பேசினா விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்து கோச்சிப்பாங்க, விஜய் ஃபேன்ஸை போந்து பேசினா sivakarthikeyan ஃபேன்ஸ்லாம் கோச்சிப்பாங்க. ஸோ அப்படி மாற்றி மாற்றி போந்து பேசி இவங்களை அடக்கி இவங்களை போந்து பேசினா நமக்கு வந்து காசு வரும், நமக்கு வியூஸ் வரும். ஆனால் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை போட்டுக்க மாட்டோம் இல்லையா? இப்படியே இருந்தால் வந்து நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகாது, நமக்கு வந்து வியூஸ் கிடைக்காது, சோறு கிடைக்காதுன்றதால என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணி அப்படியே நைஸாக கோத்து விட்றானுங்க. என்னன்னா, sivakarthikeyan தான் முழுக்க முழுக்க விஜய் கூட jananayagan படத்தை இறக்கணும்னு சொன்னது, விஜயை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி sivakarthikeyan பிளான் பண்ணி தான் அந்த படத்தை வந்து பொங்கலுக்கு கொண்டு வந்தாங்க. யாருமே காரணம் கிடையாது, sivakarthikeyan தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு உருட்டை நம்ம valaipechuல 3 குரங்குகள் வந்து முக்கியமான குரங்கான anthanan இருக்கான்ல, அவன் எல்லா பக்கமும் ஓட்டிகிட்டு இருக்கிறான். என்ன காரணம்னா, விஜய் ஃபேன்ஸுக்கெலாம் sivakarthikeyan மேலே ஒரு கோபம் வரணும், காண்டாகணும், Parasakthi வரும்போது அந்த படத்தை வந்து அப்படி போட்டு அடிக்கணும். அதுக்காக வந்து sivakarthikeyan தான் இந்த Parasakthi வந்து Jananayagan மோதத்துக்கு பெரிய காரணமே வந்து sivakarthikeyan தான் அப்படின்னு சொன்னால் விஜய் ஃபேன்ஸுக்கு கோபம் வரும்னு அப்படி பெரிய உருட்டை விட்டுட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து 14 இல்லை 9ஆம் தேதியே வரப்போகுதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே உருட்டுனானுங்க. ஆனால் அந்த படம் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே 9ஆம் தேதி வருதுன்ற மாதிரி எங்கேயுமே அவங்க வந்து சொல்லவே இல்லை. இவனுங்க வீடியோ போட்டு அடுத்த நாள் கூட அந்த படத்துக்கு போஸ்டர் இருந்துச்சு, ஜனவரி 14 தான் ரிலீஸ் தான் வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து sivakarthikeyan மீது விஜய் ஃபேன்ஸுக்கு எந்த அளவுக்கு இது கோவத்தை உண்டாக்குறதுன்னு கரெக்டாக பிளான் பண்ணி அப்படியே அடிக்கிறானுங்க இந்த வடபீச்சு 3 குரங்குகள். ஏன்னா அப்போ தான் ஃபேன்ஸ் ஃபைட்டு உருவாகும். ஃபேன்ஸ் ஃபைட்டு உருவானாதான் இங்கே வந்து அவனுங்க பொழப்பே ஓடும் அப்படின்றதால தான் இது வந்து ஒரே ஒரு ரஜினி, ஒரு அஜித்து, ஒரு விஜய், ஒரு சூர்யா இவங்க படம் வந்து கிளாஷில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேன்ஸ் ஃபைட்டு உருவாகிடும். ஆனால் இது sivakarthikeyan படம் அப்படின்றதால ஃபேன்ஸ் ஃபைட்டு எங்கேயுமே உருவாகலை. விஜய் ஃபேன்ஸு கண்டுக்கல, sivakarthikeyan வந்து அந்த படத்தை கண்டுக்கல. இவங்களை கண்டுக்க வைக்கணும்ல, அதுக்காக வந்து sivakarthikeyan மீது முழுக்க முழுக்க வன்மத்தை கக்கி sivakarthikeyan தான் விஜயை லாஸ்ட்டு படத்தில் வந்து மோதுறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு உருட்டை உருட்டி வச்சுருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு வந்து அது மட்டும் கிடையாது, சொல்கிறது மட்டும் கிடையாது, Parasakthi படத்தை எந்த அளவுக்கு மட்டமாக பேசலாம், சிவகார்த்திகேயனை எந்த அளவுக்கு மட்டமாக பேசலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு எதிராக நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், விஜய்க்கு எதிராக sivakarthikeyan படம் வரும்போது நிச்சயம் விஜய்க்கு தான் வந்து ப்ளஸ் அதிகம். ஏன்னா வந்து அவருக்கு தான் ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக கிடைக்கும், அவருக்கு தான் வந்து ஓப்பனிங் கிடைக்கும். அதெல்லாம் ஓகே தாங்க, எல்லாமே ஓகே. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா Jananayagan 9ஆம் தேதி வருது, Parasakthi அந்த 5 டேஸ் கேப் கழித்து வந்து ஒரு 14th வருது. ஸோ அந்த 5 டேஸ்க்குள்ளே Jananayagan படத்துக்கான ஓப்பனிங் ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த படம் எப்படி இருக்குது, அந்த கண்டென்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அந்த படத்தோட ரன்னிங் இருக்குது ஓகேங்களா. ஸோ இது வந்து பேசிக்காக இருக்கிற ஒன்று. ஆனால் இவனுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, Jananayagan கூட வந்துச்சுன்னா Parasakthi கிட்டவே நிற்காது, Parasakthi வந்து அட்டு ஃப்ளாப் ஆக போகுது, இது வந்து தேவையில்லாத வேலை, என்னதான் கண்டென்ட் நல்லா இருந்தால் கூட விஜய் வந்து ஒரு மலை, அந்த மலையில் வந்து ஒரு முட்டை எரிஞ்ச அப்படி அந்த முட்டை தான் sivakarthikeyan. அதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து சிவகாசி படமும் ஸ்ரீகாந்தோடைய பம்பரக்கண்ணாலே படம் மோதிச்சு. அந்த மோதும் போது சிவகாசிக்கு வந்து எல்லா தேட்டரும் கூட்டமாக இருந்துச்சு, பம்பரக்கண்ணாலே படத்துக்கு கூட்டமே இல்லை. அது அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க, இல்லை எல்லாரும் சொன்னாங்க விஜய் படத்தை கூட உங்கள் படத்தை மோத விடாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. கேட்காம பம்பரக்கண்ணாலே படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. சிவகாசி அந்த ஓட்டம் ஓடிச்சு, பம்பரக்கண்ணாலே ரிலீஸ் ஆகலை, சரி பம்பரக்கண்ணாலே சரியாக ஓடலை அப்படின்ற மாதிரி விஜயுடைய சினிமா கேரியரில் விஜய் போட்டி போட்ட கிளாஷ்ல இவனுக்கு கொடுத்த எக்ஸாம்பிள் வந்து சிவகாசி பம்பரக்கண்ணாலே. ஆக்சுவலாக சிவகாசி ரிலீஸ் ஆனது நவம்பர் 1, பம்பரக்கண்ணாலே ரிலீஸ் ஆனது நவம்பர் 18. இது எந்த விதத்தில் கிளாஷ் அப்படின்னு எனக்கு தெரியல. இதை பற்றி பேசின நீ என்ன பேசியிருக்கணும்னா, காவலன் சிறுத்தை அதை பற்றி பேசியிருக்கணும், வில்லு படிக்காதவன் அதை பற்றி பேசியிருக்கணும், ஏழாம் அறிவு வேலாயுதம் அதை பற்றி பேசியிருக்கணும், வீரம் ஜில்லா அதை பற்றி பேசியிருக்கணும், பிகில் கைதி அதை பற்றி பேசியிருக்கணும், துணிவு வாரிசு அதை பற்றி பேசியிருக்கணும், சந்திரமுகி சச்சின் இதை பற்றி பேசியிருக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு ஒன்றுத்துக்குமே புண்ணியம் இல்லாத படம் தான் பம்பரக்கண்ணாலே. அந்த படம் வந்ததே கிளாஷில் வரல, அது 3 வாரம் கழிச்சு வந்திருக்குது. 1ஆம் தேதி எங்கே இருக்குது, 18ஆம் தேதி எங்கே இருக்குது, அது 3 வாரம் கழிச்சு சும்மா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த படத்தை விஜய் நாஸ்தி பண்ணிட்டாரு, அந்த அளவுக்கு விஜய்க்கு பவர் இருக்குன்னா, அப்போ கைதி பிகில வந்து ஓப்பனாக அடிச்சுது, ஃபேஸ் டு ஃபேஸ் ரிலீஸ் ஆகி ஓப்பனாக அடிச்சுது, அன்னைக்கு எங்கே போனீங்க? காவலன் சிறுத்தை ஃபஸ்ட்டு படம், சிறுத்தை சிவாவோட ஃபஸ்ட்டு படம் அது.
வந்து கார்த்திக் வந்து ஒரு நியூ ஃபேஸ், அந்த டைம்லாம் நியூ ஃபேஸ், அவர் வந்து இந்த அளவுக்கு தான் ரீச் கிடையாது அவருக்கு, ஒரு நியூ ஃபேஸ் தான் அவர். அந்த படம் அடிச்சுது. படிக்காதவன், வில்லு, அந்த படம் அடிச்சுது. அப்போல்லாம் எங்கே போனீங்க? ஸோ விஜய் வந்து இங்கே ஜெயிக்கவே முடியாத ஆள்லாம் கிடையாதுங்க. இப்போ ரீசெண்டாக வந்த படம் பாருங்கள், துணிவு வாரிசு பாருங்கள். வாரிசுக்கு அவ்வளோ வடைகளை உருட்டுனா கூட மக்கள்கிட்ட கேட்டனா சொல்லுவாங்க, அந்த பொங்கலுக்கு வந்ததில் துணிவு நல்ல படங்க, துணிவு தாங்க சூப்பராக இருந்துச்சு, துணிவு தான் ஓடிச்சு தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. என்ன தான் வசூல் வடையை வந்து இன்டர்நெட்டில் போட்டு உருட்டி வச்சிருந்தா கூட எல்லாரும் சொல்கிறது துணிவு பெட்டர் தென் வாரிசு அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து KGF 2 Beast. இப்போ அதை anthanan சொல்கிறான், இப்போ இருக்கிற விஜயோட நிலைமையே வேறு. அப்படி சிவகாசிலே அப்படி இருந்தார், அதாவது ரொம்ப இதாக இருந்தார். அப்போயே வந்து பம்பர கலை படத்தை போட்டு புதைச்சார். இன்றைக்கி அவர் இருக்கிற ஸ்டேஜே வேறன்னா, இதே ஸ்டேஜில் தான் பீஸ்ட் படம் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படத்திட்ட அடி வாங்குச்சு. KGF 2 அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து பீஸ்ட் ரிலீஸ் ஆகுது, அடுத்த நாளே KGF 2. Actually KGF 2 அந்த டேட் வரதால தான் பார்த்தீங்கன்னா பீஸ்டே ஒரு நாள் முண்டி போனாங்க, பயந்துட்டு முண்டி போனாங்க. இப்போ இருக்கிற விஜய் தான், ஓகேங்களா. ஸோ KGF 2 ரெண்டாவது நாள்லேருந்து தமிழ்நாடு முழுக்க ஓவர்டேக் பண்ணிட்டுது. எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லு, எல்லா தேட்டர்லேயும் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த அளவுக்கு வந்து KGF 2 அப்படி ஓடிச்சு, காட்டு ஓட ஓடிச்சு. இப்போ இருக்கிற அதே விஜய் தான். ஒரு ரெண்டு படத்துக்கு முன்னாடி இதை சொல்கிறது, ரெண்டு படமாக ரெண்டு படம் தான் நினைக்கிறேன், ரெண்டு படத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா. ஸோ விஜய்னா அப்படியே வந்து யாரும் படமே ரிலீஸ் பண்ணக்கூடாது கிடையாது. மெர்சல் ரிலீஸ் ஆச்சு, மேதமான் ரிலீஸ் ஆச்சு. அந்த ரெண்டு படத்துல எந்த படம் பெட்டர் படம்? மெர்சல் வந்து ஒரு ஃபேன்ஸுக்கான படம். ஆனால் நல்ல படம் பார்த்தீங்கன்னா மேதமான் கம்பேர் டு மெர்சல் மேதமான் நல்ல படம் தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் நல்ல படமாக இருந்துச்சுன்னா நிச்சயம் மக்கள் பார்ப்பாங்க. அதை அப்படி சொல்லணும். விஜய் கூட கிளாஷே விடக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே தான் வந்து நீ எந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து சொம்பு தூக்குறீங்க, எந்த அளவுக்கு விஜய்க்கு அடிமை வேலை பார்க்குறீங்கன்றது ஓப்பனாக தெரிய வருதுங்க. இது வந்து எல்லாருமே போட்டு அடிக்கிறானுங்க. ஏன்னா விஜய் கிளாஷ் விட்டு அவ்வளோ படங்கள் இருக்குது, அந்த படத்தெல்லாம் விட்டுட்டு பம்பரங்கால ஒரு படம் தூக்கிட்டு வந்து பேசுறீங்களாடா, அப்பயே தெரிஞ்சு போச்சுடா நீங்கள் யாருன்ட்டு அயோக்கிய பயிலலாம் அப்படின்ற மாதிரி அப்படி இப்படி அடிக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், jananayagan Parasakthi படம் வந்து அந்த ஒரு வாரம் கேப் இருக்குதால அது கிளாஷ் மாதிரியே போக போகிறது கிடையாது. அந்த 5 டேஸ்லேயே அந்த லீவ் டேஸில் விஜய் சார் அவர் வந்து கடைசி படம், அதனால் அந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக அவர் எடுத்துருவார், ஓகேங்களா. அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட் நிச்சயம் வந்து பகவந்த் கேசரி படம் தான் ரீமேக் தான் சொல்கிறாங்க. பகவந்த் கேசரி வந்து நான் வந்து ட்ரோல் பண்ணுறதுலாம் முக்கியமான படம் கிடையாது, நல்ல ஒரு கமர்ஷியல் படம் தான் அது. அது அந்த படத்தில் பண்ண ஆக்ஷன் சீன்ஸ் வந்து பாலையாக்கு வந்து ட்ரோலாக தெரிஞ்சால் கூட ஒரு படமாக பார்க்கும்போது அது வந்து பகவந்த் கேசரி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படம் தான், ஒரு நல்ல மெசேஜோட படம் தான். அந்த கண்டென்ட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு ஏற்றுக்குச்சுன்னா லாங் ரன் போகும். அப்படி இல்லைன்னா அடுத்து வர Parasakthi கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா அது அடுத்து எடுத்துக்கும், ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த பொங்கலுக்கு எந்த படம் ஏன்டா ஃபேஸ் டு ஃபேஸுங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பேட்டை விஸ்வாசம் ஒரே நாள். இந்த பக்கம் வந்து Sun Pictures, Rajini sir, Vijay Sethupathi, Karthik Subbaraj, Anirudh, இந்த பக்கம் இந்த அஜித் சார், சத்யஜோதி. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது. இதுக்கு முன்னாடி படம் தான் விவேகம் வந்து அற்ற ஃப்ளாப், அற்ற விவேகத்துக்கு அடுத்த படம் தான் விஸ்வாசம். அந்த கிளாஷ்லேயே வந்து ஈக்குவலாக போச்சு.
வேர்ல்டு வைடில் வந்து பேட்டை வந்து ஓவர்டேக் பண்ணுச்சு, தமிழ்நாட்டில் விஸ்வாசம் ஓவர்டேக் பண்ணுச்சு. ஸோ அதுதான் கிளாஷு. அப்படி தான் படமே அந்த தமிழ் சினிமாவில் படம் ரிலீஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இதை விஜய் கூடயே படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அப்படி ரிலீஸ் பண்ணால் அந்த படம் ஓடான்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறீங்க அப்படின்றது ஓப்பனாக தெரிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ ஃபேன்ஸ் புரிஞ்சுக்கணும், இந்த எச்சங்கை வந்து எந்த அளவுக்கு கேவலமான வேலைங்களை பார்க்குறானுங்க. இது வரைக்கும் வந்து அஜித் ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் ஃபைட்டை முட்டி விட்டானாங்க. அஜித் சாருக்கு வந்து இவ்வளோ சம்பளம், விஜய் சாருக்கு இவ்வளோ சம்பளம், அஜித் சார் படம் இப்படி ஓடிச்சு, இந்த படம் இப்படி ஓடிச்சு, இந்த படம் இவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ், இந்த படம் இவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ்ன்ற மாதிரி ரெண்டு ஃபேன்ஸுக்கும் வந்து சண்டையை மூட்டி விட்டு அதில் குளிர் காஞ்சானாங்க. இப்போ வந்து அஜித் சார் வந்து சினிமாவில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக வெளில போயிட்டு கார்லஸ் பக்கம் போயிட்டார். இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பக்கம் வந்து விஜய் வந்து லாஸ்ட்டு படம்ன்றாங்க. அப்படி இருக்கும்போது sivakarthikeyan தான் இப்போ வந்து கொஞ்சம் தமிழ் சினிமாவில் கொஞ்சம் வந்து அந்த ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்காரு. ஸோ இந்த ஃபேன்ஸ் பேஸுக்கும் விஜய் ஃபேன் பேஸுக்கும் ஒரு சண்டையை மூட்டி விட்டா இந்த சண்டை வந்து நமக்கு பொங்கல் டைமில் யூஸ் ஆகும். பொங்கலுக்கு நம்ம வீட்டில் பொங்குறதுக்கு, சோறாக்குறதுக்கு, சோறு திங்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த ஃபைட் யூஸ் ஆகுன்றதால அந்த ஃபைட்டை இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் கொஞ்சமாக உண்டாக்கிட்டு வந்துட்டுருக்கானுங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த ஜனவரி 1லாம் பாருங்கள், இவனுங்க பீக்கில் இருப்பானுங்க. Parasakthi இவ்வளோ தான் வியாபாரம், Jananayagan இவ்வளோ வியாபாரம், இவன் வந்து மோதிக்க கூடாது, விஜய் கூட வந்து sivakarthikeyan மோதிக்க கூடாது. Parasakthi தான் அற்ற ஃப்ளாப் இது. sivakarthikeyan வந்து எவ்வளவோ வந்து கீழ்த்தரமானவெல்லாம் பார்க்குறாரு, விஜய்க்கு எதிராக எவ்வளோ கீழ்த்தரமானவெல்லாம் பார்க்குறாரு. டிஎம்கே கூட அப்படி பண்ணலைங்க, டிஎம்கே கூட அப்படி பண்ணல, sivakarthikeyan தான் ஃபுல்லாக இறங்கி பார்க்குறாரு. அந்த ரேஞ்சுக்கு வந்து இவனுங்க அப்படி உருட்டு போகிறானுங்க ஜனவரி 1 வாக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபேன்ஸ் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஃபேன்ஸ் ஃபைட் அப்படின்றத பொங்கலுக்கு ஒதுக்கி வச்சுட்டு 9ஆம் தேதி Jananayagan, அடுத்து வந்து ஒரு 5 டேஸ் 6 டேஸ் கழிச்சு தான் Parasakthi. ஸோ ரெண்டு படத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு கொண்டாடலாம், ஓகேங்களா? ஸோ பொங்கல் வந்து லாங் ரன், எல்லா படமும் ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.